தன்னுடைய மகளுக்கு திருமண நேரத்துல ஒரு பத்து அறிவுரைகள் வழங்குறாங்க. திருமண நேரத்துல ஒரு பத்து அறிவுரைகளை என்ன செய்றாங்க, வழங்குறாங்க. இது பெண்கள் பயான்ல சொன்னா கூட பொருத்தமா இருக்கலாம். ஆனாலுமே கூட இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் ஆண்களுக்கும் கூட இது தேவை. கல்யாணம் கொடுத்து நம்ம பிள்ளைய அனுப்பி இருந்தாலும் சரிதான், அல்லது இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம மகளுக்கு கல்யாணம் வச்சிருந்தாலும் சரிதான், ஒரு மகளுக்கு அவள் மாப்பிள்ளை வீட்டுக்கு செல்கிற போது, கணவர் வீட்டுக்கு செல்கிற போது அவளுக்கு என்ன சொல்லப்படணும், என்ன அறிவுரை அவளுக்கு நாம வழங்கணும், இந்த அறிவுரைகள் எல்லாம் இன்னைக்கு சரியா வழங்கப்பட்டுச்சுன்னு சொன்னா இந்த பிள்ளைங்க நிச்சயமா கணவனுடைய வீட்டாரோடு இணக்கமாக வாழ்வாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு தவறா வழி நடத்தப்படுது, தவறான வழிகாட்டுதல் அவங்களுக்கு சொல்லப்படுது. அதனாலதான் எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனைகளும் இருக்குது. ஒரு காலகட்டத்துல நடந்த ஒரு சம்பவம் இது. உமாமா பின்துல் ஹாரிஸ் என்கிற ஒரு பெண்மணி, நல்ல புத்திசாலி பெண்மணி. அந்த பெண் வழங்கிய அறிவுரையை பார்த்தாலே தெரியும் ஒரு அறிவாளியான பெண் என்று. அந்த பெண்மணி உமாமா பின்துல் ஹாரிஸ்ங்கிற பெண்மணி தன்னுடைய மகளை ஒரு மன்னருக்கு மணம் முடித்து கொடுக்க போறாங்க. சாதாரண மனிதருக்கு அல்ல, ஒரு மன்னருக்கு மணம் முடிக்கிறாங்க. அந்த மன்னர் வீட்டுக்கு போகிற தன்னுடைய மகளுக்கு ஒரு அற்புதமான பத்து அட்வைஸுகளை வழங்குறாங்க. அந்த பத்து அறிவுரைக்கு முன்னாலையும் அதற்கு பின்னாலையும் சில விஷயங்களை சொல்றாங்க. அந்த அறிவுரைகள் பத்து என்ன அப்படிங்கிறத நான் அடுத்து வரிசையாக சொல்றேன். முதல்ல அந்த அறிவுரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால மகளை பார்த்து சொல்றாங்க, மகளை நீ இதுவரைக்கும் எந்த வீட்டுல வாழ்ந்தாயோ அறிமுகமான வீட்டிலிருந்து அறிமுகம் இல்லாத வீட்டுக்கு நீ செல்கிறாய். இது நீ பிறந்த வீடு, நீ வளர்ந்த வீடு, இங்கிருந்து நீ வந்து அறிமுகம் இல்லாத ஒரு வீட்டுக்கு போற. இங்க நீ அறிமுகமான மக்களோடு இருந்தாய். உன்னுடைய தாய் தந்தை, உன்னுடைய சகோதர சகோதரிகள், அறிமுகமான மனிதர்களோடு இருந்தாய். ஆனா நீ எங்க போகிறாயோ அது அறிமுகம் இல்லாத இடம், எல்லாருமே அறிமுகமற்றவர்கள். அதனால சுருக்கமாக நீ தெரிந்துகொள், உன்னுடைய கணவனுக்கு நீ ஒரு அடிமை பெண்ணாக நடந்தால் அவன் உனக்கு ஒரு அடிமையாக நடப்பான். இப்படிதான் சொல்லிக் கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு தவறா போதிக்கப்படுது. இறங்கி போயிடாத, விட்டு கொடுத்துடாத. ஏன்னா இன்னைக்கு வரக்கூடிய சீரியல்கள்லாம் அப்படி இருக்குது. இந்த நாசமா போற சீரியல்கள் பொம்பளைக்கு என்ன சொல்லி கொடுக்குது? இறங்கி போக கூடாது அப்படின்னு சொல்லி. அந்த அம்மா என்ன அழகா சொல்லி கொடுக்குறாங்க. அந்த அம்மா நினைச்சிருந்தா என்ன சொல்லி இருக்கலாம்? உன் கணவன் ஒரு பெரிய அரசன், எப்படியாவது ஆட்சியை நீ தக்க வச்சுக்க, அவனை எப்படியாவது கொண்டு போட்டு ஆட்சியை நீ பிடிச்சுக்கன்னு சொல்லியிருக்கலாம். இன்னைக்குள்ள காலமா இருந்தா அப்படிதான் நடந்திருக்கும். என்ன சொல்லி கொடுக்குறாங்க? கணவனுக்கு நீ அடிமையாக நடந்தால் அவனும் உனக்கு அடிமையாக நடப்பான். இது அல்லாஹ்வுடைய நீதி. நீ பணிந்து நடந்தால் அவனும் பணிவாக நடப்பான். இதான் ஒரு பெண்ணுக்கு அழகான முறையில சொல்லித்தரப்பட வேண்டும். இந்த எல்லா இந்த ஆரம்பத்துல இப்படிப்பட்ட சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு அந்த அம்மா சொன்னாங்க, மகளை நான் உனக்கு பத்து விஷயம் சொல்றேன், இந்த பத்து விஷயத்தையும் கேட்டு நடந்தா உன்னுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். முதலாவது விஷயம் என்ன?
அல் ஹுஷூஉ லஹு பில் கனாஅத்தி, நம்ம பிள்ளைங்களுக்கு இது சொல்லி தரப்படணும். அந்த அம்மா என்ன சொல்றாங்க, கணவன் உனக்கு என்ன தருகிறானோ அதை பொருந்தி கொண்டு அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க பழகிக்க. கணவன் என்ன தருகிறானோ அதை பொருந்தி கொண்டு கட்டுப்பட்டு நடக்க பழகிக்கொள். இதாங்க நம்ம இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவன் என்ன தரானோ, மாசம் ரெண்டாயிரம் தந்தாலும் சரி, மாசம் பத்தாயிரம் தந்தாலும் சரி, என்ன கணவன் வழங்குகிறானோ அதை பொருந்தி கொண்டு வாழ பழகிக்கொள். இதை சொல்லி கொடுத்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு அப்படி அல்ல, அந்த நடைமுறை இல்லாம மாற்றமான போதனைகள் மாற்றமா அவங்களுக்கு சொல்லித்தரப்படுது. சுகபோகமா வாழ்றது எப்படி, ஆடம்பரமா வாழ்றது எப்படி, கணவனுக்கு நெருக்கடி கொடுக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுக்கப்படுது. இந்த தாய் மகனுக்கு சொல்றாங்க, கணவன் என்ன கொடுத்தாலும் அதை பொருந்திக்கொள். இதுதான் பணக்காரர்கள் கூட தங்களுடைய பிள்ளைகளுக்கு அதான் சொல்லணும். உன்னுடைய தாய் வீட்டுல நீ வசதியா இருந்திருக்கலாம், நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைச்சிருக்கலாம். ஆனா கணவன் வீட்டை இது எல்லாமே கிடைக்கும் நினைக்க கூடாது, இது எல்லாமே உனக்கு வரும்னு நினைக்க கூடாது. அவங்களுடைய வசதி நம்முடைய வசதியோட கம்மியா கூட இருக்கலாம். இங்க இருந்த மாதிரி அங்க இருக்கணும்னு நினைக்காத. இதை அவங்க சுருக்கமா சொல்றாங்க, கணவன் என்ன தருகிறானோ அதை பொருந்தி கொண்டு வாழ பழகிக்கொன்னு சொல்றாங்க. மகளுக்கு அடுத்து ரெண்டாவது என்ன சொன்னாங்க, கணவன் ஏதாவது சொன்னா முதல்ல அதை கேட்டு அப்புறம் அதை செயல்படுத்து. கணவன் பேசுறத ஒரு பெண்மணி முதல்ல கேட்கணும், என்ன சொல்றார் அவரு அதை கேட்கணும். இன்னைக்கு அதுவும் கிடையாது, ஏதோ ஒரு லூசு வளருது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. கணவனுடைய பேச்சை முதல்ல காதுல வாங்கு, கணவன் என்ன பேசுறானோ அதை காதுல வாங்கி அப்புறம் அதை செயல்படுத்து, அதுல உனக்கு நன்மை இருக்குது என்று சொன்னாங்க. மூன்றாவதாக சொன்னார்கள், கணவன் நோட்டமிடுகிறானே அதை கவனிச்சு நடந்துக்கன்னு சொல்லி. கணவன் வீட்டுக்கு வந்தா நோட்டமிடுறானே அதை கவனிச்சு நடந்துக்க. என்ன அர்த்தம் இதற்கு? இதற்கு பொருள் என்னன்னு சொன்னா, கணவன் உன்னை பார்க்கிற போது அவன் பிடிக்காத எந்த விஷயம், அவனுக்கு எது பிடிக்காதோ, எதை அவன் வெறுக்கிறானோ அந்த நிலையில் உன்னை பார்க்க கூடாது. கணவன் உன்னை பார்க்கிற நேரத்துல எதை அவன் வெறுப்பானோ அந்த நிலையில் உன்னை பார்க்க கூடாது. ஒரு கணவனுக்கு டிவி பார்க்கறது பிடிக்காதுன்னு சொன்னா அவன் வீட்டுக்கு வர்ற நேரத்துல மனைவி டிவி பார்த்துட்டு இருக்க கூடாது. எதெல்லாம் அவனுக்கு பிடிக்காதோ அந்த நிலையில உன்னை அவன் பார்க்க கூடாது, அந்த மாதிரி நடந்துக்க. நாலாவதாக சொன்னார்கள், உன் கணவன் உனக்கு பக்கத்துல வந்தான்னு சொன்னா உன்னிடத்திலிருந்து நறுமணத்தை தான் அவன் முகர வேண்டும். உன்னுடைய மேனியிலிருந்து துர்வாண்டம் வரக்கூடாது. உன் பக்கத்துல வந்து நிக்கிறான்னு சொன்னா உன்னுடைய உடம்புல அழகான நறுமணம் தான் வரணும். இன்றைக்கு இன்றைக்கு பெண்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்ன? வெளியே போறப்போ என்னென்ன உயர் ரக நறுமணங்கள் வாசனை திரவியங்கள் இருக்குதோ எல்லாத்தையும் அடிச்சுக்குவாங்க, ஸ்ப்ரேல இருந்து அத்தனையும். ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிறது அசிங்கமா இருக்கிறது. நான் சற்று மோசமான வார்த்தையை சொல்ல தப்பா நினைச்சுக்காதீங்க. வெளியே போற நேரத்துல எல்லா விதமான அந்த உயர்தரமான ஸ்ப்ரே அடிச்சுக்கிறது அது ஹராம். அது ஒரு பெண் நறுமணம் பூசிக்கொண்டு வெளியே சென்றால் அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, அவள் ஒரு விபச்சாரின்னு சொன்னாங்க. நறுமணம் பூசிக்கொண்டு ஒரு பெண் வெளியே சென்றால் ஷைத்தான் வந்து எல்லா ஆம்பளையை பார்த்து சொல்றான், கூப்பிடுறான், இந்த பொம்பளையை பாரு, நறுமணம் பூசிக்கொண்டு போறா பாருன்னு சொல்றான். அந்த பெண் அல்லாஹுடைய தூதர் விபச்சாரின்னு சொன்னாங்க. ஒரு பெண் வீட்டுக்குள்ள நறுமணம் பூசட்டும், கணவனுக்கு நறுமணம் பூசட்டும், எவ்வளவு உயர்ந்த நறுமணம் இருக்கிறதோ பூசட்டும். அந்த தாய் சொன்னாங்க, உன் கணவன் உனக்கு பக்கத்துல வந்தான்னு சொன்னா உன்னிடம் இருந்து அவன் துர்வாடைய முகரக்கூடாது, நல்ல நறுமணம் தான் இருக்க வேண்டும், இதை நீ பேணி நடந்து கொள் என்பதாக சொன்னாங்க. அடுத்து அந்த பெண்மணி ஐந்தாவதாக சொன்னாங்க, கணவன் உறங்கக்கூடிய நேரத்தை மதித்து நடந்து கொள். என்ன அர்த்தம்? தூங்குற நேரத்துல போய் அவன்கிட்ட அவன் டென்ஷன் ஆகிற மாதிரியான விஷயத்த சொல்லாத. தூங்குற நேரம், படுக்கிற நேரம் பல பெண்களுக்கு அதுவும் தெரியறது இல்லை. ஆண்கள் வெளியில வியாபாரத்துல அல்லது கடைகள்ல வேலை பார்த்துட்டு இரவு நேரங்கள்ல வீட்டுக்கு கஷ்டப்பட்டு வருவாங்க. அந்த நேரத்துல எதை சொன்னா அவனுக்கு கோபம் வருமோ அதை சொல்றது. கணவன்கிட்ட சொல்றதுக்குன்னு சில நேரங்கள் இருக்குது. கணவனிடத்துல தன்னுடைய தேவைகளை சொல்வதற்கென்று அழகான வழிமுறைகளும் இருக்குது. அதை நம்முடைய மார்க்கம் கற்றுத்தருது. ஆனா இன்றைய நம்முடைய பெண்களுக்கு அதை சொல்லித் தர்றது இல்லை. அவன் ராத்திரி வெளியில போய் அழுத்து வர்றான், அந்த நேரத்துல அவன்கிட்ட போய் எரிச்சல் படுற மாதிரி அவன் கோவப்படுற மாதிரி நடக்கிறது. சொன்னாங்க, உன்னுடைய கணவன் தூங்கக்கூடிய நேரம், அந்த நேரத்தை பார்த்து நடந்துக்க, அதுல அவனை கோபமூட்டி விடாதுன்னு சொன்னாங்க. ஆறாவதாக சொன்னார்கள், கணவன் பசியாக இருக்கிற நேரத்திலேயும் அவனை கோபப்படுத்தி விடாதுன்னு சொன்னாங்க. கணவன் கடுமையான பசி, அவன் பசியில வர்றான் வீட்டுக்கு, அந்த நேரத்துல அவனை எரிச்சல் படுத்துறாத. அந்த மாதிரி நேரத்துல எரிச்சல் படுத்தும் போது அவன் கோபத்துல அவனை வெறுத்துருவான், வெறுத்தா திரும்ப அவன் மேல பாசமே வராது என்பதாக சொன்னாங்க. அடுத்ததாக அந்த பெண்மணி சொன்னார்கள், ஏழாவதாக சொன்னார்கள், கணவனுடைய செல்வத்தை, கணவனுடைய பொருளாதாரத்தை சிக்கனமாக பயன்படுத்தும் சொன்னாங்க. இது நம்ம காலத்து பெண்கள் எல்லாருக்குமே சொல்லி தரப்படணும். கணவனுடைய செல்வத்தை வந்து சிக்கனமா பயன்படுத்துறது. இந்த நம்ம பெண்களுக்கு சிக்கனம்னா என்னன்னே தெரியறது கிடையாது. சிக்கனம்னா என்னன்னு தகுதிக்கு மீறி செலவு செய்யறது, தகுதிக்கு மீறி வீண் வரைய செலவுகள் எக்கச்சக்கம், ஹராமான செலவுகள், ஹராமான செலவுகள் எக்கச்சக்கம். இன்னைக்கு வந்து வீட்டுல தேவைக்கு மேல எக்கச்சக்கமான போன்கள் இருக்குது. ஆண்கள் செய்யக்கூடிய தவறுகள்ல ஒன்று, எல்லா போனுக்கும் ரீசார்ஜ் பண்றது, அப்புறம் நெட்டுக்கு அதுக்கு இதுக்குன்னு ரீசார்ஜ் பண்றது, இப்படி வீண் வரைய செலவுகள். அந்த பெண்மணி சொன்னாங்க, கணவனுடைய பொருளாதாரத்தை பொருளாதாரத்தை சிக்கனமா செலவு பண்ணி பழகிக்க. இதுல என்ன ஆச்சரியம், அந்த பெண் எந்த வீட்டுக்கு போறாங்களோ ஒரு மன்னர் வீடு, மன்னர் வீட்டுக்கு போகிற பெண்மணிக்கு அறிவுரை என்ன கொடுக்கறாங்க? கணவனுடைய பொருளாதாரத்தை சிக்கனமாக பழகிக்கொன்னு சொல்றாங்க. எட்டாவதாக சொன்னாங்க, கணவனுடைய குடும்பத்தார மதித்து நடந்துக்க. இன்னைக்கு நம்ம அதைத்தான் நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப சொல்லணும். இன்றைய பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தவர்கள் இந்த விஷயத்துல தவறு தான் செய்யறாங்க. கணவனுடைய உறவினர்களை மதித்து நடந்துக்க அப்படின்னு சொல்லி நம்ம யாருமே சொல்றதே இல்லை. ஏன்னா நம்ம பல விஷயங்களை கேள்விப்படுறதை வச்சு நான் சொல்றேன். கணவனுடைய உறவினர்களை மதிக்கிறது மார்க்க ரீதியான சில விஷயங்கள் இருக்குது. அவங்களுக்கு பணிவிடை செய்யணுமா செய்யக்கூடாதா அதெல்லாம் அப்புறம். ஆனா ஒழுக்கன்னு ஒண்ணு இருக்குது, பாரம்பரியம்னு ஒண்ணு இருக்குது, கண்ணியன்னு ஒண்ணு இருக்குது. கணவனுடைய உறவினர்களை ஒரு பெண்மணி மதிக்கணும். இன்னைக்கு பல குடும்பங்கள்ல பிரச்சனை அங்கேயே ஆரம்பிக்குது. கணவனுடைய உறவினர்களை ஒரு பெண் மதிக்க தவறுகிறார். இதுல அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் சங்கடங்கள் வருது. அந்த பெண்மணி சொன்னாங்க, உன் கணவனுடைய உறவுகளை எல்லாம் மதித்து நடந்துகள் என்று சொன்னாங்க. இது எட்டாவது அறிவுரை. ஒன்பதாவதாக சொன்னார்கள், உன் கணவனுடைய எந்த கட்டளையையும் மீறி நடக்காது, கணவனுக்கு மாற்றம் செய்யாது என்று ஒன்பதாவதாக சொல்லிவிட்டு பத்தாவதாக சொன்னார்கள், கணவனுடைய ரகசியத்தை வெளியில பேசாத, கணவனுடைய ரகசியத்தை வெளியில சொல்லாத. பாருங்க, இது இந்த பத்தாவது விஷயம் அற்புதமான அறிவுரை. கணவனுடைய சம்பளம் எவ்வளவு அதை வெளியில மத்த பொம்பளைகிட்ட பேசக்கூடாது. இதுவும் ஃபித்னா, அங்க இருந்தா ஃபித்னா ஆரம்பிக்கும். இது வெளியில போய் பேசுறாங்க, என் கணவர் வந்து பத்தாயிரம் சம்பளம் வாங்குறாரு, இன்னொரு பொம்பளை வேணுக்குன்னு என்ன செய்யும், அவர் ஐயாயிரம் வாங்கினா கூட என் கணவர் இருபதாயிரம் வாங்குறாருன்னு சொல்லும். பொம்பளைங்கள்ட்ட உள்ள பழக்கம் அது. இந்த அம்மா சொன்னாங்க, வீட்டுல நடக்கிற விஷயங்கள், கணவனுடைய ரகசியங்கள், அதை ரகசியமா வச்சுக்க, அதை போய் வெளியில பேசாத. இந்த குடும்பங்கள்ல நடக்கிற ஃபித்னாக்கள், குழப்பங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பத்து எவ்வளவு தேவைங்கிறது உங்களுக்கு புரியும். அதனால வீட்டு ரகசியங்கள், வீட்டுல உள்ள விஷயங்கள் வீட்டுலதான் இருக்கணுமே தவிர வெளியில வரக்கூடாது. இதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில மனக்கசப்பு, சங்கடம், மார்க்கம் என்ன சொல்லுது, மனைவிட்ட பேசாம இருக்கலாம், மனைவியை திருத்துறதுக்கு பேசாம இருக்கலாம். ஆனா அங்க கூட பெருமானார் என்ன சொன்னாங்க தெரியுமா, உன் மனைவியை திருத்துவதற்காக நீ பேசாம இருப்பது கூட உன்னுடைய வீட்டுல மட்டும்தான் பேசாம இருக்கணும், வெளியில வந்தா பேசாம இருக்க கூடாது. இந்த ஹதீஸ்ல வருது, லா தஹஜுர் இம்ரஅதக இல்லா ஃபில் பைத், உன் மனைவியை நீ வீட்டுலதான் பேசாம இருக்கலாமே தவிர வெளியில வந்தா மத்தவங்களுக்கு தெரியக்கூடாது இந்த கணவனும் மனைவியும் பேசாம இருக்கிறாங்க. அது தெரிஞ்சா அங்க சில சைத்தான் இருப்பான். இந்த ரெண்டு பேரும் பேசாம இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலே வெளியில சில சைத்தான்கள் இருக்கும், அவங்க இதை ஊதி பெருசாக்கி தலாக் வரைக்கும் கொண்டு போயிருவாங்க. அதனால வீட்டுல கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை இருந்தா கூட அந்த சண்டை யாருக்குமே தெரியக்கூடாது. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, கணவன் கொஞ்சம் பேசிட்டா போதும், உடனே இந்த பிள்ளைங்க என்ன செய்யுது, அத்தா அம்மா உடனே போன் போடுது, என் கணவர் என்ன திட்டாரு, இதெல்லாம் நடக்குது இன்னைக்கு. உடனே அங்க போனை போடுறது. அவங்க என்ன செய்யணும், அந்த பிள்ளைக்கு அழகான வார்த்தைகளை சொல்லணும். கணவர் தானே பேசினாரு, யார் பேசிட்டாங்க அப்படி சொல்றதுக்கு பதிலா அந்த பிள்ளை இன்னும் கொஞ்சம் தூண்டி விடுறது. இதெல்லாம் நடக்கிறதுனால இன்னைக்கு பல குடும்பங்கள்ல பிரச்சனைகளாக இந்த உமாமா பின்துல் ஹாரிஸ்ங்கிற இந்த பெண்மணி தன்னுடைய மகளுக்கு வழங்கிய இந்த அற்புதமான அட்வைஸுகள், அற்புதமான உபதேசங்கள், இந்த எல்லா உபதேசங்களையும் சொல்லிவிட்டு அந்த அம்மா கடைசியாக ஒரு ரெண்டு செய்தியை சொன்னாங்க. தன்னுடைய மகளுக்கு கடைசியா சொல்ற ரெண்டு விஷயத்தை பாருங்க. என்ன விஷயம் சொன்னா சொன்னாங்க, உன் கணவன் சந்தோஷமா இருக்கும் போது நீ சோகமா இருக்க கூடாதுன்னாங்க. கணவர் அன்னைக்கு வீட்டுக்கு சந்தோஷமா வர்றாரு, வீட்டுக்கு அவர் சந்தோஷமா வரக்கூடிய நேரத்துல நீ சோகமா இருக்க கூடாது. அதே மாதிரிதான் கணவன் சோகமா இருக்கும் போது நீ சந்தோஷமா இருக்க கூடாது. அவர் ஏதோ டென்ஷன்ல வீட்டுக்கு வர்றாரு, சோகத்துல வர்றாரு, இந்தமா அப்ப ஜாலியா இருக்கிறது. இதெல்லாம் ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிக்கு மத்தியில எப்படி நடக்க வேண்டும் என்கின்ற அழகான அறிவுரைகளை அந்த பெண்மணி தன்னுடைய தாயாருக்கு சொன்ன, தன்னுடைய மகளுக்கு சொன்னாங்க. எல்லா காலத்திலையும் உலமாக்கள் இந்த பத்து அறிவுரையை சொல்லிக்கிட்டே வர்றாங்க. நீங்க திருமணமாகிற பிள்ளைங்களுக்கு, திருமணமான அந்த பெண் குழந்தைகளுக்கு இந்த அறிவுரைகளை சொல்லுங்க, இந்த பத்து விஷயங்களை சொல்லி ஒரு பிள்ளையை அனுப்பி வைங்கன்னு சொல்லி இந்த அறிவுரைகள் செய்யப்பட்டால் குடும்பங்கள் நிம்மதியாக இருக்கும். நாம திருமணத்துக்கு முன்னால மத்த எல்லா தேவையில்லாத விஷயத்திலையும் கவனம் செலுத்துறோம். ஒரு திருமண அட்டை எப்படி இருக்கணுங்கிறதுல, சாப்பாடு எப்படி இருக்கணும், பந்தல் எப்படி இருக்கணும், இது எல்லாத்துலயும் கவனம் செலுத்துறோமே தவிர இந்த மகள் கணவர் வீட்டுக்கு போய் எப்படி வாழணும், எப்படி நடக்கணும், கணவனிடத்துல கணவன் குடும்பத்தாரத்துல எப்படி நடக்கணும், அதை நம்ம தவற விட்டுறோம். அதனுடைய விளைவுகள் இந்த இல்லற வாழ்க்கையை புரியாம இளம் வயதுல தலாக்காய் பிரிஞ்சிடறாங்க. அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை யோசிக்கிறது இல்லை, குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பத்தி சிந்திக்கிறது இல்லை. இதையெல்லாம் யோசிக்காம இன்றைக்கு பலவிதமான தலாக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. தலாக் அல்லாஹுக்கு பிடிக்காத ஒரு செயல், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு செயல். நாம இந்த திருமண வாழ்க்கையில இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை புரியாம எடுத்ததற்கெல்லாம் தலாக்கு தலாக்குன்னு போறதுனால அல்லாஹ் இன்னைக்கு அரசாங்கத்தை கொண்டு கோர்ட்டின் மூலமா நமக்கு அல்லாஹ் வந்து பாடத்தை கற்றுக் கொடுக்கிறான். அதனால நம்முடைய மார்க்கத்துல கணவன் மனைவி எப்படி இருக்கணும், எப்ப பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அழகான